பிரபஞ்சத்துக்குள்ளாக இந்த நம்மள சுற்றுப்புற சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுவும் பிரபஞ்சம் தானே! அப்ப இந்த உடலுக்குள்ளாக பிரபஞ்சத்துல என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும், அங்கிருந்து என்ன வருது? ஒரு பெரிய மாற்றம் பிரபஞ்சத்துக்குள்ளாக உருவாகும் பொழுது, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார என்ன ஆகும்? வாழ்க வளமுடன். நம்மளுடைய கல்ச்சர்ல பார்த்தோம்னா, நிறைய விஷயங்கள வந்து நம்ம ஃபாலோ செய்யணுங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. என்ன மாரி விஷயங்கள்? நிறைய இருக்கு. லிஸ்ட் நம்ம நிறைய போடலாம் இல்லையா? ஆனா அதுலயும் பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா, இந்த ஃபங்ஷன்ஸ், அதாவது ஃபெஸ்டிவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? விழாக்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இத வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் அங்கங்க இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு விதமாக ஒண்ணு அமைச்சு குடுத்து, அத நாம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு கம்பல்சரியாவே வச்சிருக்காங்க. நாமளும் அத வந்து செய்துட்ருக்கோம். அந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் எப்படி நாம செய்துட்ருக்கோம்? ஃபெஸ்டிவல ஒரு ஜாலியா இருக்கணும். ஒரு ஜாலி ஈவென்ட் அப்படிங்கிற மாரி நாம வந்து செய்துட்ருக்கோம். இதுக்கு பின்னாடி என்ன ஒரு கருத்து இருக்கும்? விஞ்ஞானம் இருக்கணும் இல்லையா? எந்த ஒன்று இருந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருந்தே ஆகும். அது என்னவாக இருக்கும்? ஒரு ஒரு கேள்வியா அதை வந்து எடுத்துட்டு நாம பார்ப்போம். இந்த விழாக்கள் அப்படின்னு சொன்னோம்னா, எப்போ வேணாலும் நாம இஷ்டப்படி செய்யலாமா? அந்த செலிப்ரேஷன் வேற. எனக்கு பிடிச்ச அன்னைக்கு செய்யறதுங்கிறது பார்ட்டி இல்லையா? ஸோ திடீர்னு இன்னைக்கு எனக்கு ஜாலியாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு பார்ட்டி. எனக்கு கொஞ்சம் ரொம்ப கடுப்பாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஒரு பார்ட்டி. என்ன ஆகுது? தப்பு சொல்ல வரல. அதுக்குள்ளாக இருக்கக்கூடிய நுணுக்கத்தை நாம் வந்து யோசித்து பார்த்தாலே நமக்கு நிறைய விஷயங்கள் தெளிவாக வரும். VethathiriMaharishi இந்த விழாக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, திருவிழாக்கள், அதுவும் விழாக்கள்னு சொல்கிறத விட திருவிழாக்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். திருன்ட்டு எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பெரிய விஷயம், அதாவது ஒரு மதிப்புக்குரிய விஷயம், இயற்கையோடு ஒன்றிய ஒரு விஷயத்த அங்கே உள்ளடக்கியிருப்பாங்க. அதுதான் திருவிழாக்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வைக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா, அவங்க ஒரு குறிப்பிட்ட நாளை வந்து நமக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த நாளில் தான் செய்யணும். எந்த மதங்களாக வேணாலும் இருக்கட்டும், யோசிச்சு பாருங்க. நவராத்திரின்ட்டு வைப்பாங்க, தீபாவளின்ட்டு வைப்பாங்க, பொங்கல்ன்ட்டு வைப்பாங்க. அதே இதை எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்மஸ்ன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டர் ஹாலிடேஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்னும் வந்து ரம்ஜான், மிலாடி நபி, இது போல் மொஹரம், இதெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு பர்டிகுலர் நாளில் தான் வந்து அதை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்காங்க. எப்போ வேணாலும் கொண்டாடலான்னு வச்சுருக்கலாம் இல்லையா? ஏன் அன்னைக்கு தான் வந்து அதை செய்யணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அதுவும் இத்தனை நாளில் செய்யணும். அதுவும் அந்த நாளெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க? என்ன வேணாலும் செய்யலாம் இல்லையா? ஜாலியாக இருக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு இதுலேயும் ஒரு சில விஷயத்தை அங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ டேட்டை கரெக்டாக இந்த டேட்டில் தான் இந்த மாதிரி வந்து நிலவு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது, சூரியன் இங்கே இருக்கும்பொழுது, இந்த பிளானட் இங்கே இருக்கும்போது நல்லா கவனிச்சுக்கிட்டே வரணும். நம்ம இந்த கேள்விக்குள்ளார போகும்போது நமக்கே வந்து ஆன்சர்ஸ் கிடைக்கும். இப்போ என்ன செய்கிறாங்க? தேதியை சூஸ் செய்கிறாங்க. அப்போ என்ன ஃபாலோ பண்ணணுங்கிற இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுங்கள்? சில நாட்கள் சாப்பிடக்கூடாது, சில விஷயங்களை சாப்பிடக்கூடாது வச்சுருக்காங்களா இல்லையா? அதுவும் விரதம் இருக்கணும்னு கூட சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன ஆகுது? அடுத்த கேள்வி. ஒரு ஒரு கேள்விக்குள்ளாக போகும்போது அடுத்தது அடுத்தது நமக்கு கோர்வையாக அது போகுது பாருங்க. இப்போ ரெண்டு விஷயங்களை இங்கே கவனிக்க ஆரம்பித்தோம். ஒரு பர்டிகுலர் டேட்டில் தான் அந்த ஈவெண்ட்டை வந்து அந்த விழாவை வந்து கொண்டாடணும் அப்படிங்கிறதுன்னு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த இதை எதை பொருத்தி வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக மாற்றத்தை பொறுத்து வருது. சிவராத்திரின்ட்டு இருக்கு, நவராத்திரின்ட்டு இருக்கு. இதுக்குள்ளாக நம்ம போய் பார்த்தோம்னா, அப்படி நம்மளேருந்து வெளியில் வந்தோம்னா பிரபஞ்சத்துக்குள்ளாக இந்த நம்மளை சுற்றுப்புற சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுவும் பிரபஞ்சம் தானே. அப்படியே பெருசாக விரிஞ்சு பார்த்தோன்னா பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்துக்குள்ளாகவும் இந்த எர்த்துடைய அட்மாஸ்பியர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளாகவும் ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தது போல் இந்த டேட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரபஞ்சம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கோள்கள்லாம் இருக்குது, நிறைய பிளானட்ஸ்லாம் நம்மளோட ரிலேட் ஆகி இருக்கு இல்லையா? அந்த பிளானட்ஸுடைய பொசிஷன்ஸை வச்சு அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகுது, நம்மளுடைய அட்மாஸ்பியரிக் லெவலில் சேஞ்சஸ் உருவாகுது, கிளைமேட் மாறுது. ஒவ்வொரு கிளைமேட்லேயும் ஒவ்வொரு விதமான ஃபெஸ்டிவல்ஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ட்ரெஸ்ஸு மாற்றிக்குவாங்க, சாப்பாடை மாற்றிக்குவாங்க. எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. இப்போ இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாகவே நம்மளை தாண்டி நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது என்ன நடக்கும்? எங்கே நடக்கும்? உடலுக்குள்ளாக தான் நடக்கும். ஏன்னா மனுஷனுக்கு இருக்கிறது என்ன? உடல் தானே. அப்போ இந்த உடலுக்குள்ளாக பிரபஞ்சத்தில் என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அங்கிருந்து என்ன வருது? அலைகள் தான் வந்துட்டுருக்கு. அந்த அலையை இப்போ அலைன்னு சொன்னோன்னா என்ன புரியாத ஒன்றா இருக்குன்னு நினைக்க வேண்டாம். குளிர்காலம் வருதுங்க. குளிர்காலம் வந்தால் என்ன ஆகும்? சில்லுன்ட்டு காற்று இருக்கும். அப்போ அட்மாஸ்பியரிக் லெவலில் அது என்ன ஆகுது? அந்த சில்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாகுது. அதிகமாகும்போது அந்த காற்று அது யார் மேலே படும்? நம்ம மேலே தானே படும். செடி கொடிகள் மேலேயும் படுது. அதுக்கும் வந்து மாற்றங்கள் இருக்கு இல்லையா? சீசனுக்கு தகுந்த மாதிரி தானே பூ பூக்குது, காய்கள் வருது, கனிகள் வருது, எல்லாமே மாறுது பாருங்க. அதே போல தான் மனுஷனுக்குள்ளாகவும் அந்த ஒரு மாற்றம் அப்போ சென்ஸ் பண்ணுறோம். அப்போ என்ன செய்யணும்னு சொல்ல வராங்கன்னா, அந்த மாதிரி நாளில் நாம் அதை உணரணும். இப்போ இது வந்து மாறப்போகுது, இந்த இடம் இப்படியெல்லாம் மாறப்போகுது, இந்த பிளானட் இந்த இடத்துல இருந்து இங்கே மாறப்போகிறாரு, இது மாறும்பொழுது உங்களுக்குள்ளாக இப்படி சில மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுக்கு டியூன் பண்ணுறாங்க. எங்கே? காஸ்மிக், அந்த காஸ்மோஸ் இதில் பிரபஞ்சத்தில் அந்த இடத்துல நம்மளை கனெக்ட் செய்து விடுறதுக்காக ஒரு சயின்ஸ் அது. நமக்கு அப்படியே டைரெக்டாக சொன்னால் புரியாது அப்படிங்கிறதுக்கு பதிலாக சின்ன குழந்தைங்கிட்ட போயிட்டு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இன்றைக்கி இருக்கிற குழந்தைகளுக்கு புரியும். இருந்தாலும் அவங்களுக்கு எளிமையாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக அதுக்காக இப்படியெல்லாம் ஒன்று செய்து நாம் இயற்கையோட டியூன் ஆகணும். டியூன் ஆகி இருந்தான்னா என்ன நடக்கும்? ஏன் டியூன் ஆகணும்? நான் அங்கே என்ன வேணாலும் மாற்றம் நடந்துட்டு போகட்டுமே, அங்கே மாறுச்சுன்னா எனக்கு என்ன? ஒரு வீடு விட்டு வீடு மாறுறோம். அந்த வீடு மாறினாலே மனசு என்னமா வந்து மாறுது பாருங்க. இங்கேயே உட்காந்து படித்து பழகியிருப்பேன். இன்னொரு இடத்துல மாறி உட்காந்த உடனே அந்த மாற்றம் வந்த உடனே கொஞ்சம் நேரமாவது கொஞ்சம் ஒரு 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 டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் பழகிக்கும், இனிமே இங்கே தான் அப்படின்னு சொல்லியெல்லாம் பழகிக்கும். அதுபோல் ஒரு பெரிய மாற்றம் பிரபஞ்சத்துக்குள்ளாக உருவாகும் பொழுது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளார என்ன ஆகும்? அந்த மாற்றம் வித்தியாசத்தை காமிக்குமா இல்லையா? வித்தியாசத்தை காமிக்கும் பொழுது அப்போ என்ன ஆகும்? மனசு டக்குன்னு ஒத்துக்காத மாதிரி போயிடக்கூடாது. அதனால் அவங்க நமக்கு நீங்கள் அந்த இயற்கையோடு அந்த கடவுளோடு ஒன்றிடுங்க அப்படின்னு சொல்லினா அந்த ஒன்றி இருக்கிற டைமில் என்ன ஆகுது? அக்செப்டன்ஸ். அந்த அக்செப்டன்ஸுங்கிற ஒரு விஷயம் அங்கே நடக்குது.
அப்ப அக்செப்டன்ஸ் வந்த உடனே என்ன, இது இப்படி தான் இருக்கும், இனிமே இதுதான் ஆக போகுதுங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க. நிறைய இடத்துல பாருங்க வந்து அதுக்குன்ட்டு வந்து கோவிலெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனை வச்சு அதுக்காகன்ட்டு வந்து மக்கள் கூடுற மாதிரி செய்து நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தில் என்ன பொருந்துமோ அந்த விஷயங்களை தான் அங்கே படிச்சுட்டு இருப்பாங்க. பாராயணம் படிப்பாங்க, கதாகிருஷ்ணம் நடக்கும், மியூசிக் இதெல்லாம் வந்து வச்சுக்குவாங்க. எவ்வளோ விஷயங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. மார்கழி வந்தால் ரொம்ப எல்லா இடங்கள்லையும் ஒரு இதுவாக இருக்கும். ஏன் அந்த டைமில் தான் நல்ல குளிரோடைய இது பீக்காக இருக்கும் பொழுது நம்மளுடைய உயிருடைய ஒர்க்கிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சட்டிலராக போகும். அந்த சட்டிலராக போகும்போது நல்ல விஷயங்கள்லாம் உள்ளே அனுப்பி விட்டுட்டோம்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த காலை வேளையில் எழுந்திரிச்சு செய்யணும்னுலாம் சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க? அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த ரிசீவிங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இப்படிலாம் வச்சுருக்காங்க. அப்போ உடலுக்குள்ளாக மாற்றங்களை ஏற்படுத்தும் போது ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸுங்கிறத கொண்டு வரணும். கொண்டு வந்து அடுத்தது என்ன ஆகும்? ரிசீவிங் கெப்பாசிட்டி வந்துடும். அங்கே இருக்கக்கூடிய அந்த சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, அதை நான் ஒத்துக்கிட்ட உடனே நம்ம அதோட வந்து டியூன் ஆகிடுறோம், ஒரு அலைன் பண்ணுறோம். Alignment of the body and environment, cosmos அப்படிங்கிறது தான். இயற்கைக்கும் எனக்கும் ஒரு அலைன்மெண்ட் செய்கிறாங்க. வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. ஓடிட்டே இருக்கிற வண்டியில் திடீர்னு வந்து ரோடு சிஸ்டம் மாறி போச்சு. ரோடு சிஸ்டம் மாறின உடனே அங்கே குண்டு குழியிலையும் போகுது. போயிட்டு அப்படியே ஓடிட்டுருக்கோம். கொஞ்ச நாள் கழித்து அந்த வீலை வந்து அலைன் பண்ண வேண்டியிருக்கும். அலைன் செய்யலைன்னா என்ன ஆகும்? இது ஒரு பக்கம் ஓடும், அது ஒரு பக்கம் ஓடும். நம்ம வண்டி எங்கே ஓடும்? எங்கேயோ ஓடி போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கும் இயற்கைக்கும் ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், ஒரு அலைன்மெண்ட். பக்காவாக சொல்லணும்னு சொன்னோன்னா அதுக்கும் இதுக்கும் நம்மளை அலைன் செய்து விடுறாங்க, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி விடுறாங்க. ரெண்டு பேருக்குள்ளாகவும் நீங்கள் இப்படி பார்த்துக்கோங்க இனிமே அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த இடத்த மாற்றி விடுறாங்க. இயற்கையை போய் மாற்றிக்க சொல்ல முடியுமா? நமக்கு அந்த பவர் இருந்ததுன்னா அதையும் டாமினேட் செய்திடலாம். ஆனால் நம்மளை எல்லாவற்றையும் இயக்கிட்டு இருக்கிறது யாரு? இயற்கை தான். இறைவன் தான் இயக்கிட்டு இருக்கு. அதை போயிட்டு நம்மளால் வந்து நீ இதை மாற்றிக்கோன்னு சொன்னோன்னா மாற்றிக்கிற மாதிரி வேணாலும் நடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது வேற மாதிரி நமக்கு காமிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நாம் அதை புரிந்து கொண்டு அலைன் ஆகணும். அப்போ என்னென்னலாம் நடக்குது? இனிமே ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் எதை பார்க்கணும்? அப்போ என்ன சாப்பாடு கிடைக்கும், என்னென்னலாம் வெரைட்டி கிடைக்கும், அதை தானே யோசிக்கணும். எங்கெல்லாம் போய் சுற்றிட்டு வரலாம். இன்றைக்கி ஃபெஸ்டிவல்ஸுங்கிறது ஹாலிடேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஹோலிடேஸ், ஆக்சுவலாக ஹோலிடேயாக இருந்த விஷயத்த நாம் என்ன ஆக்கிக்கிட்டோம்? எதுக்காக லீவு கொடுத்தாங்க தெரியுமா?
அந்த நாள நீங்க டியூன் ஆகுங்க. அந்த ரொட்டீனான விஷயத்தை இல்லாம நீங்க மாத்திக்கிறதுக்காக அன்னைக்கு உங்கள ஃப்ரீ செய்து விடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக. ஏன்னா சில எக்ஸ்ட்ராவா சில விஷயங்கள் செய்யணும். சில பூஜைகள்லாம் சொல்லணும். சில பூஜைகள்லாம் செய்யும்பொழுது என்ன ஆகும்னா, அது மூலியமா ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். காஸ்மோஸ்ல அந்த இடத்துல என்ன ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆயிருக்கோ, அதுக்கு ஒத்தது போல சில மந்திரங்கள் சொல்லுவாங்க. சில வழிபாடுகள வச்சிருப்பாங்க. அதெல்லாம் அவங்க செய்யும் பொழுது, இப்ப பாடினா டியூன் பண்ணி விடுது. அந்த வைப்ரேஷனோட நம்மளுடைய வைப்ரேஷன டியூன் செய்யறதுக்காக, அதுக்காக ஒரு கனெக்ஷன். அந்த கனெக்ஷன கொண்டு வரதுக்காக சில வழிபாடு. இந்த இந்த மாரி நீங்க செய்யுங்க. இப்படியெல்லாம் இந்த மந்திரத்த சொல்லுங்க. இந்த மாரி நீங்க தியானம் செய்யுங்க. VethathiriMaharishi இன்னும் கொஞ்சம் நமக்கு வித்தியாசமா குடுத்துருக்காங்க. சரி, மந்திரமெல்லாம் இப்ப சொல்ல தெரியறதில்ல. ஏன்னா அதெல்லாம் பர்ட்டிகுலர் கம்யூனிட்டி அப்படின்ட்டு வேற கொண்டு போயிட்டாங்க. மந்திரங்கள் கம்யூனிட்டிக்கு மட்டுமானா இல்ல. மந்திரங்கிறது வந்து உடலுக்கு தானே. எந்த மதமா இருந்தாலும் யாரா வேணாலும் இருக்கட்டும். எல்லாருக்கும் மந்திரம் மந்திரம் தானே. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச இதில அவங்கவங்க ஒரு வழிபாட கொண்டு வந்து வச்சிருக்காங்களே தவிர, நாம அந்த இடத்துல வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இது ஹிந்து மந்திரம், இது கிறிஸ்டியானிட்டி மந்திரம், இது வந்து முஸ்லீம் மந்திரம். அந்தந்த இடத்துல அவங்க அந்த என்வாயரன்மென்ட்டுக்கு தகுந்த மாரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ஒரு சவுண்ட் அது. வேற எதுவுமே இல்ல. அதில நம்ம வித்தியாசப்படுத்தி பார்த்து, இது எனக்கு தேவையில்லாதுன்னு நினைக்க வேண்டியதில்ல. யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு நம்ம பழக ஆரம்பிச்சோம்னா, காஸ்மிக் ஈவென்ட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது என்ன செய்யுது? பாடியில சேஞ்சஸ் உருவாக்குது. நம்மளுடைய உடலுக்காக பல மாற்றங்கள் ஏற்படுத்துது. அதே நேரத்தில வெளியிலயும் மாற்றத்தை ஏற்படுத்துது. ஸோ இப்படி மாற்றங்களை ஏற்படுத்த ஏற்படுத்த நம்மளுடைய மனசுக்குள்ளாகவும் மாற்றங்கள் ஏற்படுங்கிறத உணர்ந்து, அதை நாம் ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்டாக எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதெல்லாம் கல்ச்சர், இது என்னுடைய கல்ச்சர், இது உங்களுடைய கல்ச்சர் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இப்போ இன்னும் பொதுப்படையாக நம்ம வரணும் இல்லையா? கல்ச்சர்ன்ட்டு எடுத்துக்கிறதுனால ஒரு சிலர் வந்து இன்னொன்று வந்து என்ஜாய் பண்ண முடியல. அவங்களுக்கு மட்டும் அவங்களும் வாழுறது என்ன, நாமளும் இங்கேயே தான் இருப்போம். ஒரு முஸ்லீம் இங்கே இருக்கார், ஒரு புத்திஸ்ட் இங்கே இருக்கார், ஒரு ஹிந்து இங்கே இருக்கார், ஒரு கிறிஸ்டியன் இங்கே இருக்கார். எல்லாருமே ஒரே இடத்துல தான் இருக்கோம். அப்போ அந்த உடம்புக்கு காஸ்மோஸு பிரித்து, ஏய் எப்பா நீ இந்த மதத்தை சேர்ந்தவங்க, நீ இந்த எனர்ஜி வச்சுக்கோ, நீ இந்த மதத்துக்கு எனர்ஜியை பிரித்து பிரித்து அனுப்புதா? இல்லையே, பொதுவாக தான் இருக்குது. அந்தந்த மதங்களாக இருந்தாலும் அவங்க செய்கிற அந்த வழிபாடு வித்தியாசமாக இருக்குமே தவிர எனர்ஜிங்கிறது ஒன்று தான். மாற்றம் பிரபஞ்சத்தில் ஏற்படுது. பிரபஞ்சம் ஒரு பிரபஞ்சம் தான் எல்லாருக்குமே. நாம் பிரித்து பிரித்து வச்சுருக்கோம் ஏரியாவை. ஆனால் வாழறது என்ன, அதே ஏரியாவில் தான் வாழுறோம்.
பவுண்ட்ரி என்னதான் வச்சிருந்தாலும் நானும் அங்கே போயிட்டு வரேன், நீங்களும் அங்கே வந்துட்டு போகிறீங்க. இப்படி ரெண்டு பேரும் நம்ம போயிட்டு ஒரே இடத்துல தான் இருந்துகிட்ருக்கோம். அப்போ என்ன செய்யணும்? அதை ஒரு காஸ்மிக் ஈவெண்ட்டாக நம்ம நினைக்க ஆரம்பிக்கணும். பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய விழா. இப்போ புரியுதா? திருவிழா அப்படின்னு சொன்னதுக்கு காரணம்னா அது உயர்ந்த இது. எங்கே நடக்குது? இங்கே மட்டும் இல்லைப்பா, அங்கே நடக்கிறதுனால இங்கே நடக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பம் எங்கே? அங்கே வெளியில், நம்மளை விட்டு வெளியில். இப்போ வெளியிலன்னு சொல்லும்போது ஒரு கல்ச்சுரலாக அதை வந்து நினைக்காம கூட இன்னும் நம்ம மாறி போகிறோம்னா கலாச்சாரம், கல்ச்சுரலுங்கிறது நம்ம என்னென்னா கலை ஆச்சாரம் அப்படின்வாங்க. ஆச்சாரம்னா என்ன? ஒரு வழிமுறை சரியாக இருக்கிறதுக்கு என்ன இது, அதுதான் அலைன்மெண்ட்னு சொன்ன பாருங்கள். டியூன் பண்ணுறது, இந்த பாடியை டியூன் செய்து விடுது. இனிமேல் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இப்படி உங்களுக்கு பிரச்சனை வரும். நல்ல சம்மரில் போயிட்டு நல்லா சூப்பராக சுட சுட டீயை குடிச்சிக்கிட்டே இருப்போம். டீன்னு சொன்னாலே கொஞ்சம் ஞாபகம் வந்துடுது இல்லையா? என்னாகும்? ஏற்கனவே அது கொஞ்சம் சூடை கிரியேட் பண்ணிவிடும், மூளைக்கு போயிட்டு கொஞ்சம் ஃபோர்ஸை கொடுக்கும். அந்த நேரத்தில் நம்ம இன்னும் ஏற்றுவோம், என்ன ஆகும்? நிச்சயமாக பிரச்சனை வரும். அந்த மாதிரி நேரத்தில் சில விதமான ஜூஸ் எல்லாம் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. குளிர்காலத்தில் எப்பயும் என்ன பண்ணுவோம், அந்த ஐஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அது தனி, அப்படியே அதை தொட்டாலே சில்லுன்ட்டு ஷாக் அடிக்கும். உண்மையிலேயே ஷாக்கு தான் அது. அதை இன்னும் உள்ளே தூக்கி போட்டோம்னா மனசை வந்து நல்லா பழகிட்டு வரணும். உடம்பு என்ன சொல்லுதுங்கிறத கேட்குறது. ஒன்று ஒன்று நம்ம வந்து வாய்க்குள்ளார போடும்பொழுதும் நாக்கில் பட்ட உடனே நாக்கு மட்டும் அதை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை, உள்ளே போகும்போது அடுத்தது என்ன ஆகுங்கிற விஷயத்த அது சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்தை நம்ம கவனிக்க ஆரம்பித்தாலே கையில் எடுக்கும்போதே தெரிஞ்சிரும் இது இதை இதை செய்யும் அப்படிங்கிறது. அப்புறம் என்ன இருக்கு முடிவு நம்ம செய்துக்கலாம் இல்லையா? அதை மீறி நம்ம சாப்பிட்றதெல்லாம் வேறு. இந்த சில்லுன்ட்டு போடும்போது என்ன ஆகும்? உள்ளுக்குள்ளார டெம்பரேச்சரே மாற்றுது. இன்னொன்று வந்து ஷாக் அடிக்கிறது. அதாவது ஒரு டெம்பரேச்சரில் இருந்துட்டு இருக்கும்போது இன்னொன்று மாறும்போது என்ன ஆகும்? திடீர்னு ஒரு ஜர்க்கு உருவாகும் இல்லையா? நமக்கு எப்படி குளிர் வந்ததுன்னா ஜர்க்கு உருவாகுது, அதே மாதிரி உள்ள அதுக்கும் ஒரு ஜர்க்கின் இருந்தால் ஜர்க்கினை மாட்டி விட்டுடலாம். இயற்கை அந்த ஜர்க்கினை கொடுத்து தான் வச்சிருக்கு, அதனால தான் ஒன்றும் ஆகலை. ஆனால் எப்போ ஆகுது? அந்த அலைன்மெண்ட்டை நான் ரொம்ப டிஸ்டர்ப் செய்துக்கிட்டே இருக்கேன்னா அப்போ அலைன்மெண்ட் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிருது. இப்போ என்ன புரிஞ்சுக்கணும்? Moral of the story தான் நமக்கு முக்கியம். கரெக்டா? பசங்கள்லாம் நிறைய இப்போ கேள்விகள் கேட்குறாங்க, ஏன் இதை இப்படி செய்யணுங்கிறதுக்காக. இந்த மாதிரி விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இதுலையும் என்ன சொல்லியிருக்காங்க, ஏன் இதை இப்போ வந்து தீபாவளியை கொண்டு வந்து நம்ம மார்ச் மாதத்தில் வச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்யலை?
இந்த நாள்ல செய்யும்போது அதில என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்ன மாதிரிலாம் வந்து அப்ப பட்டாசுகள்லாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் அது? காச செலவழிக்கணுங்கிறதுக்காக வந்து சொல்லியிருப்பாங்க. இல்லை. அந்த நேரத்தில அப்பல்லாம் இருந்த பட்டாசு வந்து நம்ம யோசிச்சோம். அந்த கிராக்கர்ஸ்லேருந்து என்ன வருது? அதுலேருந்து அது வர்றது அந்த நம்மளுடைய காஸ்மோஸ்ல என்வாயர்ன்மென்ட்ட என்ன மாத்துது? அது நல்லதுக்காக தான் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்து தேவையில்லைங்கிற மாரி நம்ம ஆயிட்டோம். என்ன காரணம்னா, மாத்திட்டோம். அந்த விழாவ சரியாக புரிஞ்சுக்காம, அதில சொல்லியிருந்தாங்க இல்லையா? சயின்ஸ புரிஞ்சுக்காம, அந்த ஒவ்வொரு ஈவென்ட்டையும் நாம பிசினஸ் ஆக்க ஆரம்பிச்சோம். கமர்ஷியலைஸ் பண்ணோம். எல்லாமே வந்ததெல்லாம் எதுக்குன்னா, ஒரு ரிலீஜியஸ் பேஸ்ல. ரிலிஜன் ஏதோ ஒரு சார்ந்தது இல்ல. சரியாக வாழறது தான் வந்து அதுதான் அந்த வாழ்க்கைய சொல்றது தான் ரிலிஜனுங்கிறதே. அதுக்காக தான் வந்தது மதங்கள். நீங்க இந்த இடத்துக்கு இப்படி பழகணுங்கிறத சொல்ல வந்தது தான் ரிலிஜன். ஸோ அதுக்கு தகுந்த மாரி அவங்க சொல்லி வச்சத நம்ம என்ன செஞ்சுட்டோம்? வேற விதமா ஜாலி ஈவென்ட்டா மாத்திட்டோம். ஜாலி ஈவென்ட்டா மாத்துனதுனால, கமர்ஷியலைஸ் ஆக்குனதுனால, இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா, அது தேவையில்லைங்கிற மாரி உருவாயிடுது. நம்ம இப்ப திரும்பி பழசுக்கு போகலாமே! பழசுன்னா பழமைவாதியா போயிட்டு அதில உட்கார வேண்டாம். ஏன் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த, அதை எடுத்துக்கிட்டு, இப்ப நாம எப்படி இதில ஃபாலோ செய்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, எது மாறும்? பிரபஞ்சம் மாறாது. நாம தான் மாறுவோம். என்ன மாத்திக்கணும். என்ன மாத்திக்கிறதுக்காக தான் எல்லா விஷயங்களுமே நமக்கு முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப ஒவ்வொரு விழாக்களும் என்ன மாதிரி ஃபெஸ்டிவல்ஸா இருந்தாலும், அந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் நாம நம்மை மாற்றக்கூடிய ஒரு விரத பயிற்சி. அது ஒரு பர்ட்டிகுலர் பிராக்டிஸ் தான். எக்ஸர்சைஸ்ன்னு நெனச்சுக்கணும். கை கால அசைச்சா தான் எக்ஸர்சைஸா? மனசுக்கும் தேவை இல்லையா? உடம்பு முழுக்க இன்னும் நெறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு ஏத்தது மாரி அத மாத்துறதுக்காக குடுத்த ஒரு பிராக்டிஸ். அப்ப அந்த குடுத்துருக்கிற பிராக்டிஸ ஒழுங்கா செய்யணும். விரதம் இருக்க சொன்னாங்கன்னா, விரதம் இருந்து பார்த்தோம்னா, நிச்சயமா அதில பலன் இருக்கும். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அந்த நேரத்தில ஒரு ஆட்டோ சஜஷன் சங்கல்பன்ட்டு வச்சிருப்பாங்க. சிவராத்திரி நேரங்கள்லாம் சொன்னோம்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? அது என்ன மாதிரி ராத்திரின்னா, அது பிரபஞ்சமும் அதுக்குள்ளாக வந்து ஒரு மாற்றம் அங்க வரும். அந்த நிலா இருக்கு இல்லையா? அந்த நிலாவுடைய ஓட்டத்தில ஒரு மாற்றம் வரும்போது, நிலவும் அந்த சூரியனுக்கும் ஒரு அலைன்மெண்ட் வருது. அந்த அலைன்மெண்ட் வரும்போது அங்கருந்து வர ரேஸும், இங்கிருந்து வர ரேஸும் என்ன ஆகுது? ஒரு இடத்துல வந்து மெர்ஜ் ஆகுது. அந்த மெர்ஜ் ஆகும்போது அதிலிருந்து ஒரு ரிசல்ட் வரும் இல்லையா?
அந்த ரிசல்ட்டை அது என்ன செய்யும்? அது சும்மாவாக இருக்கும்? ரேடியேட் செய்யும், சுற்றி அனுப்பும். சுற்றி அனுப்பும் பொழுது அது எங்கே வந்து அதிகமாகப்படும்? நாம் பூமி பக்கத்தில் இருக்கோம். பக்கத்தில் இருக்க அதிகமாக வரும். அதிகமாக அந்த எனர்ஜி வந்ததுன்னா என்ன ஆகும்? அந்த எனர்ஜி யாருக்குள்ளார வரும்? நம்மளுடைய உடலுக்குள்ளார வரும். உடலுக்குள்ளார வந்தால் மட்டும் சும்மா விட்டுடுமா? மனசும் அதில் ரிலேட் ஆகும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருப்பாருங்க. அப்போ அந்த அலைன்மெண்ட், அந்த டியூனிங், அப்போ இந்த மாதிரி ஒரு பிரபஞ்சத்தில் இருக்க ஒரு ஆற்றல் வரும்பொழுது நீங்கள் அதோடு போய் சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னோன்னா என்ன ஆகும்? இப்போ நான் எங்கேயோ போயிட்டுருக்கேன், தனியாக நடந்து போயிட்டுருக்கேன். தனியாக நடந்து போனாலும் போயிடலாம். இப்போ ஒரு 4-5 பேர் என் கூட இருக்காங்க, அவங்களும் குரூப்பாக சேர்ந்து போகலான்னு சொல்கிறாங்க. இப்போ 4-5 பேரோட சேர்ந்து போகும்பொழுது அது எப்படி இருக்கும்? இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் கிடைக்கும். ஏதாவது ஒன்றுனா ஹெல்ப் இருக்கும். சைக்கிளில் போகிறேன் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்கு. அதே இது பைக்கில் போகிறேன், எவ்வளோ சீக்கிரமாக போவோம்? அதே இன்னும் காரில் போகிறேன், இன்னும் சீக்கிரமாக போகிறோம் பாருங்கள். அதே இன்னும் ஒரு சூப்பர் ஜெட்டே வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க, எப்படி போவோம்? அந்த ஸ்பீடு வித்தியாசப்படுது இல்லையா? சீக்கிரமாக விஷயத்தை நான் எடுத்துக்க முடியும். அப்போ டியூன் ஆனால் தான் அது நடக்கும். அலைன் ஆகாத வரைக்கும் நடக்கவே நடக்காது. ஸோ வாழ்க்கையே ஒரு அழகான ஒரு அலைன்மெண்ட். உடலுக்கு அலைன் ஆகணும், மனசுக்கு அலைன் ஆகணும், உயிருக்கும் அலைன் ஆகணும். இதில் வந்து அழகாக அந்த அட்யூன்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த டியூனிங் இது இருந்ததுன்னா டியூனர் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நம்ம சின்ன வயசில் படிக்கும்போதெல்லாம் ஃபிசிக்ஸ்லலாம் கொடுத்துருப்பாங்க. இப்படி ஒரு யூ ஷேப்லேருந்து ஒன்று இங்கே பிடிச்சிட்டு அதை லேசாக தட்டினாலே அது அப்படியே அந்த ரெசனேட் பண்ணும். அந்த சத்தம் பார்த்திங்கன்னா வெவ்வேறு சத்தமாக ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சத்தங்கள் பிரபஞ்சத்துக்குள்ளாக ஒவ்வொரு இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும். அதை நம்ம உருவாக்கி நம்ம கேட்கும்போதே அந்த அழகு இருந்ததுன்னா, அந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அந்த டான்ஸ் இருக்கு இல்லையா? நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் போது நிறைய டான்ஸு பாட்டெல்லாம் வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் வந்து இல்லாமல் இன்னும் அந்த டான்ஸை பார்க்க ஆரம்பித்தா, அதை பார்த்தவங்க தான் சித்தர் பெருமக்கள். அந்த டான்ஸ் எல்லாம் பார்த்ததுனால, அங்கே இருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள்லாம் பார்த்ததுனால நமக்குள்ளாக நடக்குது பாருங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. அப்போ விழாக்களெல்லாம் மனசுக்குள்ளாக வச்சுக்கிட்டு சந்தோஷத்துக்காக மட்டும் செய்கிறோங்கிறத நினைக்காம திருவிழாவாக அதை மாற்றி அதுக்குள்ளாக நாம் உள்ளே போய் நின்று எதுக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து செய்ய ஆரம்பித்தோன்னா நிச்சயமாக அந்த ஃபெஸ்டிவல் உள்ளுக்குள்ளாகவே நடக்கும். இதுக்கு எந்த ஒரு கேட்ஜெட்ஸும் தேவை இருக்காது. இந்த இந்த பொருள் தேவையா அப்படிங்கிறது இன்றைக்கி தேவையில்லை. VethathiriMaharishi அற்புதமான தியானங்களை உருவாக்கி வச்சிருக்கார்.
இந்த ஃபெஸ்டிவல் எல்லாம் எல்லாத்துக்கும் பொதுதாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு மதங்களுக்கு வித்தியாசம் இல்லைன்னு. ஏன்னா பிரபஞ்ச மாற்றம் தானே, அது உடலுக்குள்ளார மாற்றம் தானே, அவ்வளோதான். அப்போ உடலையும் பிரபஞ்சத்தையும் நான் டியூன் செய்யணும், அவ்வளோதான். அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு meditation கொடுத்தாங்க. அந்த மெடிடேஷனை பிடிச்சாலே எந்த ஃபெஸ்டிவலான இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காமனான ஒரு விஷயம் இதுதான் கனெக்டிவிட்டி. அந்த கனெக்டிவிட்டி ஒரே காமன் கனெக்டிவிட்டியாக இருந்ததுன்னா எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் அந்த கனெக்டரை எடுத்து அப்பப்போ ப்ளக் செய்துட்டோம்னா நாம் என்ன செய்யலாம்? நிறைய நேரங்களுக்கு அன்பிளக் பண்ணுறோமே, நிறைய இடத்துல போய் போய் ஷாக் அடிச்சுக்கிட்டு அன்பிளக் பண்ணுறோம். அந்த விஷயம் இல்லாமல் எப்போதுமே ப்ளக்கிங்கில் இருக்கலாம். ஸோ ஆல்வேஸ் ப்ளக்கிங் வேணும்னா நாம் சரியான ஒரு தியானத்தை பிடிச்சி எந்த நேரத்தில் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சு செய்ய ஆரம்பித்தோன்னா அற்புதமான திருவிழாக்களை நாமளும் கொண்டாடலாம். வாழ்க வளமுடன்.